ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வானொலி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் சீரகம், நைஸாக கட் பண்ண 4-5 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட், 2 தக்காளி, இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். கூடவே கொஞ்சமாக பச்சை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு அது கூடயே உப்பு சேர்த்து நாங்கள் கரைச்சிருக்கோம். அதையும் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு வந்து எடுத்துகிட்டு நல்லா தட்டிட்டு நல்லா கொதிக்கிற சூப்பில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த சூப் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுனால நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் குடிக்கிற மாதிரி இருந்தால் அந்த குழம்பு மிளகாய் தூள் மட்டும் சேர்க்காம செஞ்சு பாருங்கள். இப்போ சூப் ரெடி. இதை நான் கொஞ்சமாக பருப்பு வேக வச்ச தண்ணியில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்திங்கன்னா சுவையான சூப் ரெடி.